உங்களோட pf அக்கௌண்ட்டில் இருக்கிற பென்ஷன் பணத்தை எப்படி கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு pf அக்கௌண்ட்டில் ரெண்டு விதமான ஸ்கீம் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து epf, அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட். அடுத்து ரெண்டாவது வந்து EPS, அதாவது எம்ப்ளாயி பென்ஷன் ஸ்கீம். ஒவ்வொரு மாதமும் pf பணத்தை இந்த ரெண்டு ஸ்கீம்லையும் தனித்தனியாக செலுத்துவாங்க. சப்போஸ் ஒரு எம்ப்ளாயி அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனியிலிருந்து ரிசைன் பண்ணதுக்கப்புறம் மொத்த pf அமௌண்ட்டையும் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா ஃபார்ம் நைன்டீன் மற்றும் ஃபார்ம் டென் சி அப்படின்ற ரெண்டு விதமான ஃபார்மை யூஸ் பண்ணணும். இதில் ஃபார்ம் நைன்டீனை யூஸ் பண்ணி epf ஸ்கீமில் இருக்கிற அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலாம். அடுத்து ஃபார்ம் டென் சியை யூஸ் பண்ணி EPS ஸ்கீம், அதாவது பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணலாம். இந்த வீடியோவில் ஃபார்ம் டென் சியை யூஸ் பண்ணி பென்ஷன் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படும் அப்படின்னா உங்களோட பேங்க் பாஸ்புக் மட்டும் இருந்தால் போதும், வேற எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணும்போது அதை அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போது எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் uan போர்ட்டலோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உங்களோட uan நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு சைன்இன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட pf அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிவிட்டு அது கீழே கேப்ஸாக இருக்கும், அந்த கேப்ஸாவே ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட pf account லாகின் ஆகிடும். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளைம் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது உங்களோட pf அக்கௌண்ட்டில் ஏற்கனவே எந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் கிளைம் ஆப்ஷன் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு விதமான ஃபார்ம்ஸ் இருக்கும். இதில் only pension withdrawal form ten C அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற எம்ப்ளாயி அட்ரஸை டைப் பண்ணுங்க. அதாவது உங்களோட அட்ரஸை டைப் பண்ணுங்க. உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற சூஸ் ஃபைல் அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் ஏற்கனவே ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிற பேங்க் பாஸ்புக்கை அப்லோட் பண்ணுங்க. சப்போஸ் உங்ககிட்ட பேங்க் பாஸ்புக் இல்லை அப்படின்னா செக் லீஃபை அப்லோட் பண்ணலாம். நீங்கள் பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் எதை அப்லோட் பண்ணாலும் அதில் உங்களோட நேம், அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஐஎஃப்எஸ்சி கோட் இந்த மூணுமே கரெக்டாக இருக்கணும். மேலும் நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் வந்து ஜேபிஜி அல்லது ஜேபிஇஜி இந்த ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கணும். மற்றும் அதோட சைஸ் வந்து ஐநூறு கேபிக்குள்ளே தான் இருக்கணும். நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற வியூ அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்டை பார்க்க முடியும். அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற கெட் ஆதார் ஓடிபி அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு validate O T P and submit claim form அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பென்ஷன் வித்ட்ராவல் கிளைம் ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். நீங்கள் கிளைம் பண்ணதுக்கப்புறம் கிளைம் செட்டில் ஆக எத்தனை நாள் ஆகும் அப்படின்னா இருபது நாட்கள் ஆகும். கிளைம் செட்டில் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். இதோட கிளைம் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற ஆன்லைன் சர்வீஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கிளைம் ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம். இந்த வீடியோவில் பென்ஷன் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.